என்னோடய ஃபேமிலியில் நடந்த ஒரு விஷயத்தை வந்து urvashi அம்மா வந்து எனக்கு ஞாபகப்படுத்துனாங்க. எங்கள் தம்பி வந்து இறந்துட்டார். தம்பி இறந்த உடனே எங்கள் அம்மா வந்து ரெண்டாவது நாளே ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த urvashi அம்மா நிலைமைக்கே எங்கள் அம்மா போயிட்டாங்க. போயிட்டு அவங்களுக்கே அவங்க யாருன்னு தெரியாத நிலைமையில இருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து எங்கள் அம்மாவை வந்து விடலை. எங்கள் வந்து எங்கள் தம்பி இறந்தாலும் நாங்கள் 4 பொண்ணுங்க வந்து எங்கள் பிள்ளைங்க நாங்கள் எல்லாருமே எங்கள் அம்மா வந்து அவ்வளோ ஒரு பொறுப்பாக பார்த்துக்கிட்டு அவங்க 2 வருஷம் வந்து இருந்து எங்கள் அம்மா தம்பி இறந்தாது இதில் வந்து அவங்களாம் இறந்துட்டாங்க. அதனால் சொல்கிறேன், ஒரு தாய் வந்து 10 பிள்ளைங்களை கூட வளர்த்துறாங்க. ஆனால் 10 பிள்ளைங்க சேர்ந்து வந்து ஒரு தாயை பார்க்கறது வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. அந்த தாயை பார்க்க மாட்டேன்றாங்க. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், எல்லா பிள்ளைங்களும் பெற்றவங்களை தாயை வந்து சுமையாக பார்க்காதீங்க. அவங்க வந்து நான் அவங்களுக்கு நம்ம உயிர் கொடுத்தவங்க அவங்க தான். நமக்காக அவங்க எத்தனை நாள் பட்டினியாக இருந்திருப்பாங்க, எத்தனை நாள் சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம பசியாக இருக்கக்கூடாதுன்றக்காக நமக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா நமக்காக அவங்க பட்டினியாக இருந்து ஒரு இந்த சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா பிள்ளைங்க சளி பிடிச்சிக்கும், ஜுரம் வந்துடும், அந்த மாதிரியெல்லாம் பெரியவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நமக்காக அவங்க வந்து உயிர் கொடுத்ததோடு இல்லாமல் நமக்காக அவங்க வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணுங்க. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், எல்லா பிள்ளைங்களும் வந்து தாய் தகப்பனை வந்து ஒரு நல்லா பார்த்துக்குங்க. இது urvashi அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. இது இந்த படத்தை வந்து நானும் வந்து இப்போ தனியாக வந்து இல்லாமல் என் பிள்ளை குட்டிங்க பேர பிள்ளைங்களோட போய் நான் தேட்டரில் போய் மறுபடியும் இந்த படத்தை நான் பார்ப்பேன். நன்றி, வணக்கம்.